ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா ஆண்களுக்கான மச்ச பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃப்யூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வலது புருவத்தில் மச்சம் இருந்துச்சு அப்படின்னா மனைவியால் அதிர்ஷ்டம் ஏற்படும். இரு புருவங்களுக்கு மத்தியில் மச்சம் இருந்துச்சு அப்படின்னா ஆயுள் அதிகரிக்கும். நெற்றியில் வலது புறத்தில் மச்சம் இருந்துச்சு அப்படின்னா செல்வம் விருத்தி ஆகும். மூக்கின் மேல் பகுதியில் மச்சம் இருந்துச்சு அப்படின்னா அனைத்து சௌகரியமும் கிடைக்கும். மூக்கின் வலது புறம் மச்சம் இருந்துச்சு அப்படின்னா காரிய விருத்தி ஆகும். மூக்கோட இடதுப்புறம் மச்சம் இருந்துச்சு அப்படின்னா நம்பாத வாதியாக அவங்க இருப்பாங்க. இடது கன்னத்தில் மச்சம் இருந்துச்சு அப்படின்னா வாழ்க்கையில் சமவிகிதத்தில் அவங்க இருக்கிறாங்க. வலதுபுற காதோட மேல் நுனியில் மச்சம் இருந்துச்சு அப்படின்னா தண்ணீரால் அவங்களுக்கு கண்டம் ஏற்படும். இடது காதோட மேல் நுனியில் மச்சம் இருந்துச்சு அப்படின்னா பெண்கள் விஷயத்தில் அவங்க கவனமாக இருக்கணும். இரண்டு காதுகள்லையும் மச்சம் இருந்துச்சு அப்படின்னா அனைத்து திறனும் அவங்கக்கிட்ட இருக்குது அப்படின்னு அர்த்தமாகும். தொண்டையில் மச்சம் இருந்துச்சு அப்படின்னா திருமணத்தால் அவங்களுக்கு முன்னேற்றமானது ஏற்படும். கழுத்து வலது புறத்தில் மச்சம் இருந்துச்சு அப்படின்னா சொந்தங்கள் முன் அவங்க செல்வாக்கோட வாழ்வாங்க. கழுத்து இடது புறத்தில் மச்சம் இருந்துச்சு அப்படின்னா சம வாழ்க்கை வாழ்வாங்க. இடது மார்பகத்தில் மச்சம் இருந்துச்சு அப்படின்னா ஆண் குழந்தை பாக்கியம் இருக்குது. வலது மார்பகத்தில் மச்சம் இருந்துச்சு அப்படின்னா நடுத்தரமான வாழ்க்கை அமையும். வயிற்றின் மீது மச்சம் இருந்துச்சு அப்படின்னா பொறாமை கொண்டவர்களாக இருப்பாங்க. வயிற்றோட இடது புறத்தில் மச்சம் இருந்துச்சு அப்படின்னா உழைப்பாளிகள். தொப்புள் மீது மச்சம் இருந்துச்சு அப்படின்னா வசதியான வாழ்க்கை வாழ்வார்கள். வலது தோளில் மச்சம் இருந்துச்சு அப்படின்னா சிறு தோல்வியும் அவங்க தாங்க மாட்டாங்க. வலது உள்ளங்கையில் மச்சம் இருந்துச்சு அப்படின்னா நண்பர்கள் அதிகம் கிடைப்பாங்க. இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.